தனுசு ராசிக்காரங்க அழகான தோற்றம் கொண்டவங்களா இருப்பீங்க. தாராள மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. துணிச்சல் மிக்க செயல்களை தைரியமாக செய்வீங்க. விளையாட்டுகள் அதிகமாக ஈடுபாடு இருக்கும். புகழ்ச்சிகளை அதிகம் விரும்பக்கூடிய நபர்கள், சுயநலம் கொஞ்சம் இல்லாத நபர்கள் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். பொது காரியத்தில் உங்களால் இயன்ற உதவியை எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே ஏதாவது புதிய புதிய விஷயத்தை கற்றுக்கிட்டே இருப்பீங்க. பயணம் சொல்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க பாருங்க, நல்ல ஒரு அறிவாளிகளாகவும் விவேகம் மிக்க நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே எல்லோருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கவனம் கொண்டு செயல்படக்கூடியவங்க. குழந்தைத்தனமான செயலால் எல்லோரையுமே சிரிக்க வைப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு தீபாவளி மாதம் வரக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது? சிறப்பான முன்னேற்றம் இருக்கா இல்லையா? ஏதாவது பின்னடைவு ஏற்படுமா? கிரக நிலைகளின் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தின் அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரிங்க, சிவபெருமான மனம் வார நினச்சி வழிபாடு செய்யுங்க, நன்மை பிறக்கும். உங்களோட வீட்டில இருந்து கூட சிவபெருமான மனம் வார வழிபாடு செய்யுங்க. தினம்தோறும் உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமான மனம் வார வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்கி பாருங்களேன், நன்மைகள் உண்டாகும், நல்லது நடக்கும். ஏற்படக்கூடிய தடை தாமதத்தை நீங்கள் உடைத்தெறியக்கூடிய ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நல்லதா நடக்கும், நன்மை வந்து சேரும். அதுக்கப்புறம் உங்களோட சொந்த ஜாதகத்தை நீங்கள் எளிய முறையில் கணிச்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பை இதனால் நீங்கள் பெற முடியும். இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கோங்க வீட்டில் இருந்தே. வலிமைகளை விரும்பக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்கள் வேதம் மற்றும் மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமாக ஆர்வம் கொண்டவங்க. வீண் பகட்டு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எப்பொழுதுமே எல்லோருக்கிட்டையுமே உண்மையாக இருப்பீங்க. உண்மையை விரும்பக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள். அதே போல் மற்றவங்கள பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் காப்பி அடிக்க மாட்டீங்க. உங்களை பார்த்து தான் மற்றவங்க உங்களோட சொல், செயல், நடை, உடை, பாவனை அப்படின்னு ஏதாவது விஷயத்தை காப்பி அடிச்சுட்டே இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக உதவக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பீங்க. நல்ல ஒரு ஒழுக்கம், மனிதாபிமானம், ஒரு கட்டுப்பாடு கொண்டவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள். இலகிய மனம் கொண்டவங்கன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு சகோதரன் மற்றும் சகோதரிகள் இருந்தால் உங்களால் அவங்க பயனடைவாங்க. ஆனால் அவங்களால உங்களுக்கு நிறைய பயனும் இருக்கும். ஆனால் பெருசாக நீங்கள் அதை அவங்கள யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க. உதவுவீங்க, உதவிகளை வாங்க மாட்டீங்க. உறவினர்கள் உங்களுக்கு மோசம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்களோட உறவை துண்டிக்கிறதுக்குமே தயங்க மாட்டீங்க.
பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் பாருங்க, இனிமையான குரல் வளம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு பாடுறது ரொம்பவும் பிடிக்கும், பாட்டு கேட்கறது ரொம்பவுமே பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்கு, என்ன விஷயம் எப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ புரட்டாசி மாதம் முடிஞ்சவுடன் ஐப்பசி மாதம் பிறக்குது. இந்த ஐப்பசி மாதத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்பால் உண்டாகக்கூடிய பலன்கள் தான் பார்க்குறோம். ஐப்பசி மாதத்துல குரு பகவான் வந்து கடக வீட்டில இருந்து உச்சமா இப்ப இருக்கிறாரு. சூரியன் துலாம் வீட்லையும் சுக்கிரன் கன்னி ராசியிலையும் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரன் பாருங்க, வரக்கூடிய பதினாறாம் தேதி அவருடைய நீச்சத்தன்மையை விட்டுட்டு தன்னோட சொந்த வீடா இருக்கக்கூடிய துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமரக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. இதனால பொதுவாகவே இந்த கிரக அமைப்பு வரும்போது மிகப்பெரிய யோகம் வரும். சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கையும் நடைபெறுது. இந்த சேர்க்கை நடைபெறும் பொழுது சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் உருவாகுது. இந்த யோகங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல புதனும் ஏழாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வராரு. செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வராரு ஏழாம் தேதிக்கு அப்புறம். செவ்வாயும் புதனும் குருவோட பார்வையில தான் இருக்காங்க. இந்த பார்வை வரும் பொழுது பாருங்க, வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு வரும். குரு புதனை பார்க்குறாரு, பெரிய அறிவு வரும். அந்த வகையில இந்த கிரக அமைப்பு இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தா தனுசு ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல உச்சமா இருக்கிறாரு. அப்படி உச்சமாகிறதுனால பாருங்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா விபரீத ராஜயோகம் தான் வரும். சும்மா ராஜயோகம்னாவே நல்லதுதான், அதுவும் விபரீத ராஜயோகம்னா நினைச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு காசு, பணம், செல்வம், செழிப்பு வந்துக்கிட்டு தான் இருக்கும். திடீர் வருமானம் அதிகரிக்கும். சொல்லப்போனால் நிறைய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது. உங்கள் ஆரோக்கியம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியம் சிறப்பான மேம்பாட்டுக்கு வரும். அதுவும் இதுக்கு முன்னாடி உங்களோட தந்தை மற்றும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பின்னடைவை பார்த்துருப்பீங்க, நிறைய நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. இப்போ அவங்களோட ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும், மருத்துவ செலவு குறையும். சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி என்ன விஷயத்துலலாம் பின்னடைவு பார்த்தீங்களோ அதில் எல்லாமே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் இப்போ பெற போறீங்க. உங்களோட தேவை ஒவ்வொன்றா நிறைவேறும், மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுவும் தனஸ்தானத்தையே குரு பார்க்குறாரு. தனஸ்தானத்தை குரு பார்த்தா பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீடு மனை யோகம் உண்டு, சொத்து வண்டி வாகனம் சேர்க்கை இருக்கு. சில யோகங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் சுப விரயங்களும் வரும், சுப செலவுகள் ஏற்படும். பயணங்கள் செல்வீங்க, திடீர் ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க. பயணங்கள் மூலம் பாருங்க நல்ல ஒரு நிம்மதி, நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட குருவின் பார்வையால் இப்போ உங்களுக்கு உண்டாகும்.
மனமாற இந்த மாதம் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்க. குருவின் அம்சத்தாலும் கந்தனின் அருளாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு பயணம் வெற்றி வாய்ப்பை உண்டாக்கி தரும். வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டிலிருந்து பண வருகை ஏற்படும். குழந்தை பிறப்பதற்கான பாக்கியம் உண்டாகுது. இந்த மாதம் நீங்க இதோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடையும் செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெறுவீங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அமைப்பு இருக்கு. உங்களோட குலதெய்வத்தை நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே மனமாற வழிபாடு செய்யுங்க. தெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறதுனால தான் திரும்ப திரும்ப இறை வழிபாடு செய்ய சொல்றோம். இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த பின்னடைவிலிருந்து வெளிவருவீங்க. நன்மைகளை உண்டாக்கக்கூடிய யோகம் இருக்கு. இதுல வரக்கூடிய நல்லது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா தெய்வ அனுகிரகம் வேணும். அது இப்ப இருக்குதுங்கிறதுனால தான் தெய்வ வழிபாட்டுல அதிகமா கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்றோம். ஆறு பதினோராம் அதிபதி சுக்கிரன் நீச்சமா இருந்தாலும் யோகமான பயனை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறாரு. அதாவது ஆறு பதினொன்னு அதிபதி சுக்கிரன் நீச்சமாகி யோகம் கொடுக்கும் அமைப்பு. கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த தொல்லை தீரும். வேலை சார்ந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு நீங்கும். ராசிக்கு பதினோராம் அதிபதி பதினோராம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பாருங்க நல்ல லாபங்கள் வரப்போகுது. உங்க ஆசை, கனவு இதெல்லாமே கட்டாயமா நிறைவேறும். ஆறாம் அதிபதி ஆட்சி பலம் பெறும்படும் காலகட்டம் கடனை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். கடனால ரொம்பவும் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏன் இப்படி கடனாகுது, நல்லா சம்பாதிக்கிறோம், நல்ல ஒரு பொருளாதார நிலை இருக்கு, ஆனா இந்த கடன் மட்டும் குறையிலையே ஏன் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. நீங்க கட்டினாலும் திரும்ப திரும்ப கடன் தான் வாங்கியிருப்பீங்க. ஆனா இந்த புத ஆதித்ய யோகம் உருவாகி இருக்கக்கூடிய அமைப்புல கடன் தொல்லை தீரும், நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். எல்லா விஷயத்திலுமே நன்மை பிறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்ப இருக்கு. நல்ல வேலை வாய்ப்பு சொல்லப்போனா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வேலை வாய்ப்பு இழந்தவங்களுக்கும் புதிய வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உண்டாகும். தந்தையின் மூலம் லாபம் வரும். அது மட்டும் இல்லாம நோய் நொடிகள் நீங்கும். வழக்கு உங்களுக்கு சாதகமான நிலையை தரும். அரசு தேர்வுகள்ல வெற்றி வாய்ப்பு உண்டாகும். அரசு வேலை கிடைக்கும் யோகம் இருக்கு. சூரியன் நீச்சமா இருக்கிறதும் சுக்கிரனோடு சேரும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் உருவாகும். இந்த வாய்ப்பு வரும் பொழுது உங்கள் தந்தையின் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்ககிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படாம பார்த்துக்கோங்க. சந் தந்தை சொத்தை அனுபவிக்கும் யோகம் இப்போ வந்திருக்கு. தந்தையின் மூலமா லாபம் வரும். அவர் மூலமா வரும் பிரச்சனை உங்களை விட்டு விலகிடும். தந்தைக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய காலகட்டம் இது. நீச்சபங்க ராஜயோகத்தை பெற போறீங்க. மகிழ்ச்சியான மாதமா இந்த மாதம் அமையும். புதன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தொழிலில் விரயங்கள் வந்தாலும் குருவின் பார்வை பெரிய விரயங்கள் ஏற்படாமல் உங்களை பாதுகாக்கும் ஒரு கவசம் போல. இந்த மாதம் தனுசு ராசிக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் காலகட்டமாக கிரகநிலை அமைப்புகள் உருவாகியிருக்கு. அதனால வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. தெய்வ அனுகூலத்தை பெறக்கூடிய மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறதுனால சிறப்பான வழிபாடு செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க.
சனி உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும், முயற்சிகள் கைகூடும். சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எளிய முறையில் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். சிவபெருமானின் அருளால் தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை பெரும்பாலும் நீங்க பெறுவீங்க. என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.